இவர்களுக்கு இந்த சாட்டன் அண்டர் ரெட்ராக்ரெஷன் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நம்மை நோக்கி வரக்கூடிய ஒரு நெகட்டிவ் நம்மை விட்டு போகிறது, நமக்கு ஆப்போசிட்டாக போகிறது. இப்போ சாட்டன்கிறது ஒரு நெகட்டிவான பிளானட் இவர்களை பொறுத்தவரை. அந்த நெகட்டிவுக்கு ஒரு நெகட்டிவ் போட்டால் எப்படி ஒரு டபுள் நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆகிறதோ, சாட்டன்கிறவர் ஒரு கசப்பை கொடுக்கக்கூடியவர். அந்த கசப்புக்கு ஒரு கசப்பு வந்தால் எப்படி அது இனிப்பாக மாறுகிறதோ, இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த நாலரை மாதம் இவர்களுக்கு அந்த ஏழரை சனியில் நடு ரெண்டரை சனியின் தாக்கம் இல்லாதது போன்ற ஒரு அமைப்பு. அப்போ இந்த ஒரு நாலரை மாசத்தை மீனராசிக்காரர்கள் நன்றாக உபயோகித்து கொள்ளலாம். அதாவது இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய கடன், வம்பு, வழக்கு, நோய், எதிரி, இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதோ நமக்கு ஒரு ரிலீஃப் வேணும், நமக்கு ஒரு எஸ்கேப் வேணும்.